கொட்டப்பள்ளி எம் எஸ் ரமேஷ் மாடு. இதுவரை எந்த பிரச்சனை இல்லாம எட்நூத்தி சில்லற காளையை விட்டுருக்கோம். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. எட்நூத்தி சில்லற காளை வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் புகழ் நினைவாக சிவபுரம் அழகசிங்கம் வீரமணி மாடுப்பான். சிவபுரம் அழகசிங்கம் வீரமணி மாடு. ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரே ஒரு ஆள் மட்டும்.
பாறை மட்டும் நிற்கிறாரா?
வர்ற மாடு அவுத்த மாடு யாரும் பிடிக்காதீங்க, அப்படின்னு நிப்பாட்டுங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க. அஜித்து என்னையா பழக்கம், அவன் கஷ்டப்பட்டு கொண்டு வரேன், அவுத்த மாடே அவுக்குறீங்க. அவுத்த மாடெல்லாம் உள்ள அலோவ் பண்ணாதீங்க சார் தயவு செய்து. தமிழ்நாடு பாகுபலி குரு செல்லியம்மன் துணையோடு மீண்டும் வீராப்பா. தமிழ்நாடு அண்ணே அவுத்த மாடு வந்துச்சுன்னா அப்படியே கயிறோட விட்டுருங்க. அவுத்த மாடு வந்துச்சுன்னா கயிறோட விட்டுருங்க. தமிழ்நாடு பாகுபலி குரு செல்லியம்மன் துணையோடு மீண்டும் வீரா. ஒருத்தர் மட்டும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒருத்தர் மட்டும் உள்ள கண்ணுட்டியெல்லாம் ரெண்டு பேர் தொட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. பரிசு போட்டுக்கணும். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லி தமிழ்நாடு பாகுபலி குரு கொட்டவாடி ஆட்டநாயகன் மாதிரி பிடாரிப்பான். ஒருத்தர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். டாக்டர் ஜி கே கே மாடு அமரன். தயவு செய்து நாலு பேருக்கு இந்த மாடு பரிசு இல்லை, கோச்சுக்காதீங்க. இந்த மாடு பரிசு இல்லை, என்ன சொன்னாலும் கிடையாது. நாலு பேருக்கு மட்டும் தான் பரிசு இல்லை மைக்ல சொன்னோம். நாலு பேருக்கு மட்டும் பரிசு இல்லை, புடிச்சாலும் பரிசு இல்லைம்மா. பரிசு இல்லைன்னு சொன்னா நீனும் பிடிக்க கூடாது, விட்டுரு. புடிச்சாலும் பரிசு இல்லை தம்பி, விட்டுரு தம்பி, நீனும் பிடிக்க கூடாது, விட்டுரு. பரிசு இல்லைன்னு சொல்ல அச்சம் தவிர நண்பர்கள் சார்பாக வத்ரா புதூர் ஜேசிபி சரவணன் மாடு மாவீரன் அனுஷ் குருமூர்த்தி நினைவு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காம கவனமா பிடிங்க, பாதுகாப்பா பிடிங்க. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, அதை நினைச்சு பிடிங்க. கடச்சினங்கள் முத்துமலை கோயில் கடை அடைக்கலம் ராய் சார்பாக வடமாட புகழ் ஐயனார் இருப்பான். மாடுபிடி வீரர்கள் சார்பாக வடமாடு புகழ் மாடு ஐயனார். ஒருத்தர் மட்டும்,
சூர்யா இல்லை புஸ்ஸு. ஆ
ஒருத்தர் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. குண்டனை கொஞ்சம் ஓரமா போனேன். ஐயா ஐயா என்ன எந்த கத்து கத்துற? அவர் வெளில இருப்பீங்க முதல்ல. அண்ணே கொஞ்சம் வெளில போனேன். நீ என்ன இப்படி பண்ற? வெளில போனேன். உங்களை பார்த்தா வேற மாடுபிடிலாம் பயப்படுறேன். எனக்கு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அப்படி இருக்க ஒரு மாதிரியா நீங்க. ஒருத்தர் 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 மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. ஐயா அப்பா அழகுற அழகுற அண்ணன் மாட்டுக்கு சாப்பிட்றேன்னா அண்ணன் சாப்பிடுவார் உங்களுக்கு. மாடு பாவம் டபக்குன்னு இருக்கு. அன்னைக்குமா நல்லா பலாருன்னு இருக்காப்பு. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் ஜெயிச்சிட்டார், விட்டுருங்க. ஐயோ கொஞ்சம் பருத்தி விட்டு நான் சேர்த்து வேணும், நீனே சாப்பிடுறோம். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டோக்கன் கொஞ்சம் நீட்டுங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக ஆலங்குடி வேலு குரூப்ஸ், கருப்பர் கோயில் மாதிரி வேலு. ஆலங்குடியில ஒரு வேலு குரூப்ஸ்ல ஒரு குரூப் உருவாக்கியிருக்காங்க டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு. G R Karthik Velu groups, Karuppar கோயில் மாதிரி வேலு. புரியுது பாருங்க. ஒருத்தர் மட்டும் மத்தால தொந்தரவு பண்ணாதீங்க. அழகு அழகா நல்ல காலை, நல்ல வீரர். வீரரா காலை பார்த்தோம்னா மாடு உண்மையில நல்ல தரமா முயற்சி பண்ணுது. ஜஸ்ட் மிஸ்ல ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார் தான் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நெல்லை சீமி புத்தக படிச்ச தீபக் ராஜன் நினைவாக ஒத்தக்கடை ஜே பி சார்பாக துருவன் எம் ஆர் எஸ் போர்ப்படை பயிலுமாறு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை மாவட்டம் புலங்குறிச்சி கவிரசு மாடுப்பான். சிவகங்கை மாவட்டம் புலங்குறிச்சி கவியரசு மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா புரியும். நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாதீங்க. சிறப்பு மிக்க வீரர், சிறப்பு மிக்க காலை. விட்டுறாது விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர். ஒரு புடி மட்டும், ஒரே ஒரு புடி. காலை மேல தூக்கின்றது மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் சப்பானி முருகன் சார்பாக மனோஜ்குமார் மாடு. இவ்வளவு பேர் இருந்தா பரிசு இல்லப்பா, சித்தப்பாப்பா இவ்வளவு பேர் இருந்தா பரிசுல கோச்சுக்காதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர், வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். விட்டுறாங்க, நல்லா போடுங்க. ஐயோ அப்பா, வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள், வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அந்த மாடு பரிசு போடலனே. அலங்காநல்லூர் புதுப்பட்டி ஆறுமுக நினைவாக மருதுபாண்டி மாடு கருப்புப்பா. ஒருத்தர் மட்டும். நாலு பேருக்கு மேல பரிசு இல்லை. இப்பதானே அனௌன்ஸ் பண்ணோம். கயிறோட வந்தாலும் பரிசு இல்லைனே. கயிறோட வரக்கூடாது, நாலு பேத்துக்கு மேல வரக்கூடாது. ஒருத்தர் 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 மட்டும். விட்டுறா விட்டுறா விட்டுறாது. நல்லா அப்படி நல்ல வீரர், நல்ல காலை. வீரரை பிடிக்க விடுங்க, அப்பதான் மாடோட முயற்சி தெரியும். எல்லா ஊர்லயும் ஆள் வச்சு ஓட்ட முடியாது. வீரர் வெற்றி பெற்றாரு. கடைசி அரை மணி நேரம் சந்தி வீரன் கோயில் காலை. கடைசி முப்பது நிமிடம். அடுத்த பேச்சுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். கடைசி முப்பது நிமிடம். அடுத்த பேச்சு தான் கடைசி பேச்சு.
வர்ற மாட்டுக்கு பரிசு ஏதோ இல்லை. என்னங்க ஆச்சு? மஞ்சள் பொடி போட்டாலும் பவுடர் போட்டாலும் பரிசு கிடையாது. அவுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. இதெல்லாம் மாடுபிடி வீரர்களை கண்ணுக்கு பிரச்சனை ஆயிடும். தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி கஜேந்திரன் மாடு. கொஞ்சம் வேகமா வேகமா ஓட்டிடுவாங்க, வேகமா ஓட்டிடுவாங்க. அந்த பேச்சு கடைசி முப்பது நிமிடம். நான் ஒண்ணும் பண்ண முடியாது, விழா கமிட்டி தான். புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இப்படி பேச்சு நினைவாக கணேசன் விவசாய மாடு. ஒருத்தர் மட்டும் மத்தியானம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஐயா ஐயா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சிட்டாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக திருப்பரங்குன்ற மாட்டி அவரி பக்கோடா முருகன் மாடுப்பான். மாட்டி அவர் பண்ணும்போது பக்கோடா சாப்பிட்டு போவார்னு நினைக்கிறேன். பக்கோடா முருகன் மாடு வேதாம்மா மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வழக்கறிஞர் போஸ் சார்பாக கே புதூர் சுடலை காளியம்மன் கோயில் மாடுப்பா. கே புதூர் சுடலை காளியம்மன் கோயில் மாடு. இவன் எத்தனை மாட்டுக்கு வர இந்த பையன் பதிமூணு தௌசண்ட். ஐயா ஐயா ஆத்தாடி ஐயா ஐயா என்ன சர்க்கஸ்ல பிறந்ததெல்லாம் இருக்கு. ஐயா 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 அப்பா ஆத்தாடி. இவங்க எல்லாம் ஜெமினி சர்க்கஸ் மாதிரி ஒரு சர்க்கஸ் குரூப் ஓபன் பண்ணிடலாம். மாடுரேட்டர் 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 மாடுரேட்டர். என்னென்ன குதிக்கிறாங்க பாரு. இந்த பக்கத்து வீட்டுல போய் பெட்டி கடையில சீனி வாங்கிட்டு வரானா ஒருத்தன் போக மாட்டாங்க. குதிக்கிறாங்க முக்காக்கில கரியரும் வச்சுக்கிட்டு.
மா
திருச்சி உமா மாடு ஒருத்தர் மட்டும். இது மாதிரி எடுத்துட்டு வந்தா ஐம்பது வாட்டி படிக்கலாம். திருச்சி உமா மாடுப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். கடைசி அட்டம் மூணு பேர் தான் அட்டன் பண்ணணும். ஏ வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிச்சனாலே ஓடுது. யாரையா நீங்க வாழை பிடிக்காட்டி அந்த மாடு தூக்கி போட்டுருங்க. மாட்டோட ஓனர் உருப்படாம மாட்டீங்க மாடை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கொடுக்குற பரிசு. அதே மாடை பிடிச்சி ஓட்டிட்டு போறாரு அவன் மாட்டுக்காரு. ராமத்தேவ சார்பாக பொன்னமராவதி காடம்பட்டி சிங்கார மாடு சின்னவர் இருப்பான்.
ரஞ்சித்துக்கு மாட்டவே மாட்டேங்குது.
பொன்னமராவதி காடம்பட்டி சிங்கார மாடு சின்னவர்.
அது வாழ்ந்த கழட்டி வீசு வாழை பிடிச்சி தூக்கி போட்டு இங்கே வந்து என்ன என்ன என்ன
மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆர் பி பாலா மாடுப்பான். எம் வாடிப்பட்டி கொட்டப்பட்டி ஆர் பி பாலா மாடு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் தெப்பகுளம் வழக்கறிஞர் அரவிந்த் சார்பாக ஆண்டி வெள்ளம்பலம் ரவி மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கயிறோட போயிடுச்சு தம்பி, கயிறோட போனா போய் போய் யாருக்கு கிடையாது, உனக்கு பரிசு கிடையாது. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. R K Aadhish Diwan மாடு பெரிய சோழப்பா. கயிறோட போன மாடு பிடிக்காதீங்க, பிடிச்சாலும் பரிசு இல்லை, மாட்டுக்கு பரிசு. தம்பி விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டுரு, யாருக்கும் பரிசு கிடையாது, விட்டுரு. கயிறோட போன மாடு பிடிக்கக்கூடாது. ஜி மணிவேல் ஆர்ஆர்சி குரூப்ஸ் மாடுப்பா. ஜே ஜி ஜன்சிகா மாடு, ஜே ஜே ஜன்சிகா மாடு. ஜி மணிவேல் சேலம் மாவட்ட தலைவர் சி மணிவேல் மாடுப்பா. ஆனா என்னை விடுனே, அது வரல விளையாடுது மாவட்ட தலைவர் மாடு விடுனே. நல்ல மாடு, அழகு நல்லா புழுதி பெருக்க தெரிக்க விடுது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவனத்தில் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு தம்பி, ஒரு சைக்கிள் இப்ப புடித்த பேர் மாடு முடிஞ்சு புடிச்சு பாரியா. சேலம் மாவட்ட தலைவர் ஜே ஜே அண்ணன் ஜி மணிவேல் மாடு புடிச்சு பாரு. சேலம் மாவட்டத்தில் மணிவேல் மாடு ஒத்தா நீங்க புடிங்க, ஒரு பேர் போக மாட்டீங்க, ஆளு சுத்தினாலும் பயப்படுறீங்க. மாடு வெட்டி போட்டு ஒரு சைக்கிள். தேனி மாவட்டம் ஐயம்பட்டி நொண்டிச்சாமி சாமிநாதன் மாடுப்பான். சேலம் மாவட்ட தலைவர் அண்ணன் மணிவேல் அண்ணன் மாடு தெறிக்க விடுதுப்பான்.
பக்கத்துலேயே வரல ஆளு.
ஐயம்பட்டி மாடு புடிச்சு பாரு ஒருத்தர் மட்டும். தேனி மாவட்டம் ஐயம்பட்டி சாமிநாதன் மாடுப்பான். மத்தால தொந்தரவு பண்ணாதீங்க. ஆத்தார் ஏத்த பறக்க விடுதுங்க.
ஏய் ஏய் ஏய்.
அழகுடா அழகுடா அழகுடா. ஐயோ அப்பா ஐயோ அப்பா, சூப்பர் மாடுங்க. விட்டுறா விட்டுறா, நல்லா அப்படி நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மேல இருந்து யாரும் தொந்தரவு பண்ணாத தம்பி. ஆஹ் ஆஹா நொறுக்கி இழுக்குதேப்பா கடமை எதிர்த்து. காலையில இருந்து சாயந்தரம் வரை காலை பண்ணா தம்பி, காலை பண்ணா. Reject reject. அவர் பேச்சுலயும் கிடையாது, அவர் பண்ணதும் தப்பு. அந்த பையனை வெளில அனுப்புங்க. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு பரிசு வாங்கிங்க, மாட்டுக்கு பரிசு. அவர் பேச்சுலயும் கிடையாது, அவர் காலை பின்ன இந்த அந்த பையனை பிடிங்க சார், பிடிங்க சார். விழா கமிட்டி பிடிச்சி காவல்துறை கொடுங்க. ஆனா என்ன அடிக்காதீங்க தம்பி, காவல்துறை பிடிச்சிக்கணும் அந்த பையனை. என்ன அதெல்லாம் பழக்க வழக்கம். முதலக்கம்பட்டி புகழ் மாடு, தேனி மாவட்டத்தின் புகழ் பெற்ற டிஎஸ்பி சௌமி மாடு. தேனி மாவட்டம் டிஎஸ்பி சௌமி மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பாரு. முதலக்கம்பட்டி புகழ் மாடு, முதலக்கம்பட்டி புகழ் சேர்த்த தேனி மாவட்டம் டிஎஸ்பி சௌமி மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு விட்டுறாங்க, நல்ல காளை மாடு சூப்பர் மாடு விட்டு போயிட்டு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Chennai Veerabai Saranraj Saranraj தம்பி அவரை இறங்கி விடுங்க சார். இறங்கியா மாடல, அவன் கஷ்டப்பட்டு வேடிக்கிறது அந்த போட்டு இறங்கியா மாடல. அந்த பையன் ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பாரு. சரண்ராஜ் மாடுப்பா, டாக்டர் சரண்ராஜ் மாடு. சென்னை வீரா பாய்ஸ் மாடு, சரண்ராஜ் புகழ் மாடுப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு. அது என்ன தம்பி? எஸ், அதுக்கு நான் என்னடா படம் வந்தா என்ன தம்பி சொல்ல முடியும்? மதுரை மாவட்டம் விராலிப்பட்டி சார் காவல்துறை அந்த வண்டியை ஒரு திருப்பு திருப்புங்க சார். விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு, மதுரை மாவட்டம் விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு அதிராவின் கருப்பு. சார் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், அந்த வண்டியை ஒரு திருப்பு திருப்புங்க சார். அந்த வண்டி ஒரு திருப்பு திருப்புங்க சார். ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ரெண்டு நிமிஷம், ரெண்டு செகண்ட் மட்டும் நிப்பாட்டுங்க, ரெண்டு நிமிஷம் மட்டும் நிப்பாட்டுங்க, ரெண்டு நிமிஷம் மட்டும், ரெண்டு நிமிஷம் மட்டும் நிப்பாட்டுங்க. நன்றி சார். போடு போடு போடு, அவுக்காதீங்க அவுக்காதீங்க அவுக்காதீங்க. புரியும் புரியும். அவர் இந்திய சுதந்திர போராட்டத்தை பாகிஸ்தான் போர் செஞ்சுட்டு வந்திருக்காரு. புரியும் சார் அவரை. பேட்டைக்காடு எஸ் எம் கே தீபக் மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிடம். ஏன்லாம் கேட்காதீங்க, அடுத்து ஒரு பேச்சு தான் இருக்கு. கடைசி பத்து நிமிஷம் இந்த பேச்சுக்கு கரெக்டா ரெண்டரை மணிக்கு எல்லாரும் வெளில போறீங்க. அடுத்து ஹாஃப் அன் அவர் அந்த பேச்சு. இந்த பேட்டுக்கு பரிசு இல்லை, நீங்க எல்லைப்படி போகாதனால, சொன்னதை கேட்காதனால பரிசு இல்லை. அஜித்து கொடுக்காதீங்க, பரிசு இல்லை, பரிசு இல்லை கொடுக்காதீங்க. மாடை அவுத்து விட்டுருங்க, மாடை அவுத்து விட்டுருங்க. பிரதர். ஏன் உங்க நாயா சொல்லிக்கிட்டே இருக்க, கத்திட்டே இருக்க, யாருமே கேட்க மாட்டீங்க. உலக புகழ் பெற்ற கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் தமிழ்நாடே போற்றக்கூடிய அளவிற்கு, உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு பிறந்த நாள்னா லட்சக்கணக்கான பேர் ஸ்டேட்டஸ். அவர் நினைவு நாள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் நினைவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக மாடுப்பான். இந்த மாதிரி பரிசுல கொடுக்காதீங்க. ஐயோ, எவ்வளவு கேப் இருக்கு அதுக்குள்ள பொத்துட்டு போட்டு அவங்க மாதிரியே இருக்கு அந்த மாடம். ஆனால் சி சத்யா மாடு ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் பிடிச்சி போறாங்க. சத்யா மாடு ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை கீழடி ராஜா ஐயா மாடு ஒயிட் ரோஸ். சிவகங்கை சீமை கீழடி ராஜா ஐயா மாடு ஒயிட் ரோஸ். மாடு ரிட்டர்ன் போயிடுச்சா? கொஞ்சம் வேகமா வேகமா. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மாடு விளையாடுற ஒரே ஜல்லிக்கட்டு நம்மளுடைய இளைஞர் பிரிவினர் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு தான். சிவகங்கை சீமை திருப்புவனம் ஆர்பிஎம் சரி கே எம் ஏ வல்லரசு கார்த்தி சார்பாக Basiyapuram Murthy S M K Seeman மாடு மருது. எஸ் எம் கே சீமான் மாடு மருது வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். செங்குட்டையன் துணையுடன் பெரிய இளந்தைபுரம் சாமி அம்பலம் மாடு, பெரிய குழந்தைபுரம் சாமி மாடு ஒருத்தர் மட்டும். சார் இந்த பையன் போன பேச்சுல இருந்தா சார், அந்த பையன் அந்த பையன் போன பேச்சுல இருந்த ஆரஞ்சு டீச்சர் வெளில அனுப்புங்க. நீ என்ன விளையாடுறியா? வெளில போய முதல்ல. உன்னை எல்லாத்துக்குமே தெரியும், ஊருக்கே வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். மாடு சூப்பர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரியல என்ன செவல மாடை உங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணி ஜெயிச்சா சொன்னோம்னே கொஞ்சம் ஓட்டி போனேன் அதை. அண்ணே அந்த மாடை ஓட்டி போங்கண்ணே, அந்த செவல மாடை ஓட்டி போங்க பிரதர். குருவி கோயில் மாடு, குருவித்துறை வீரபத்திரன் கோயில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வத்தல மாடு டான்லிப்பான். மதில் தரிசன மாடு.
மகிழ் தரிசனம் மாடு. அந்த பையனை பிடி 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 ஓடுறான் பாரு, ஓடுறான் பாருங்க. ஐ பாரு, டபுள் செஞ்சு ஓடுறான் பாரு. முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஈர சார் இப்பதான் சார் விரட்டி வந்துட்டான் பாரு சார். முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. கயிறோட விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. மாட்டுக்கு பரிசு இல்லை, உனக்கு பரிசு இல்லை, விட்டுரு. கயிறோட அந்த பிடிக்காதீங்க, விட்டுரு. கயிறோட வந்தா பிடிக்கிறது கிடையாது. ரெண்டு பேர்ல இருந்து கயிறோட வந்தா மாடை பிடிக்கிற அனுமதி இல்லை, விட்டுருங்க. யாருக்குமே பரிசு இல்லை, விட்டுரு. கயிறோட வந்தா பரிசு கிடையாது. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு யாருப்பா பிடிக்காதீங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் துணையுடன் பி எஃப் சி அருண் பிரதர் சார்பாக அவனியாபுரம் மந்தையம்மன் கோயில் மாடு ஆத்விக் அர்சித் மாடுப்பான். அவனியாபுரம் மந்தையம்மன் கோயில் மாடு ஆத்விக் அர்சித் மாடு. ஒருத்தர் மட்டும். கடைசி ஐந்து நிமிடம் இந்த பேச்சுக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த பேச்சு கடைசி ஐந்து நிமிடம். அடுத்து தான் இந்த ஜல்லிக்கட்டோட கடைசி மர இலகு பாருங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மர இலகம். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். போஸ் வகை S M K S M K world ஜல்லிக்கட்டுக்கு வருமாறு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வடக்கு மாவட்ட துணைச் செயலர் ஏஆர்எம்கே நண்பர்கள் மேலகருப்பு மாடு வெற்றி பெற்றது. கையிலோட போன பரிசு சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மதுரை மாவட்ட துணைச் செயலாளர் ராகுல் சார்பாக பிஜிபி பிரதர்ஸ் மாடுப்பான். பிஜிபி பிரதர்ஸ் மாடுப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மதுரை மாவட்ட துணைத் தலைவர் சித்தாலங்குடி வசந்த் ராமநாதன் சார்பாக எஸ் எம் வெயில் பாண்டி பிரபா மாடுப்பான். ஒருத்தர் மட்டும். மத்தாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த பேஜுக்கு கடைசி மூன்று நிமிடம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. S K Sathish boys மறு குருவி. தம்பி பன்னீர் மாத்திரை தம்பி கொஞ்சம் வெளில தம்பி, அந்த பேரை கூப்பிடுங்க. ஐயா அந்த பையன் முன்றாம் பாருங்க, அந்த பையன் முன்னூத்தி எண்பத்தி நாலு முன்னூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வெளில போ தம்பி. மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ஏய் இல்லையா உள்ளே மூணு நாய் கூப்பிடு. யார் நீங்க? ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க வாங்க, இங்கேயே பேசிட்டு என்ன ஆகும்? மதுரை பிஜிபி பிரதர் சார்பாக கரடிக்கல் சௌராஷ்டிரா தெரு சௌராஷ்டிரா தெரு மாடுப்பான். ராம்
எல்லாம் கொஞ்ச நேரம் மேல உட்காந்துரு, அவ்வளவுதான் முடிய போகுது. கடைசி ஒரு பேஜ் தான் இருக்கு.
பிஜிபி பிரதர் சார்பாக மாடுப்பா. பிஜிபி பிரதர் சார்பாக மாடு.
கூப்பிடு, இங்கதான் இருப்பேன். ஆ ஆ நான் முடிச்சு கூப்பிடுறேன். இங்கதானே இருப்ப?
பிஜிபி பிரதர் சார்பாக மாடு. ஒருத்தர் மட்டும் மத்தான் தொந்தரவு பண்ணாதீங்க.
வாடா, அங்க நல்லா இருக்கும்டா.
மற்றவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. கரடிக்கல் சௌராஷ்டிரர் மாடு ஒருத்தர் மட்டும் விட்டுறாரு. மாடு வெற்றி பெற்றது புரியல, திருப்தி இல்ல. எல்லா காளைகளுக்குமே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் .G.R.கார்த்தி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் சக்குடி முனி மாடுப்பான். ஏன்னா என்னன்னு பார்த்து கொடுத்துட்டு நிக்க வைக்காதீங்கண்ணே. மதுரை சக்குடி முனி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று இந்த பேச்சுக்கு இதான் கடைசி மாடு. இந்த பேச்சுக்கு இதான் கடைசி மாடு. அண்ணா அண்ணா அப்படியே நிப்பாட்டி அந்த மூணு பேருக்கு பிஜேபி பிரதர்ஸ் ரெண்டு பேருக்கு கொடுக்கணும். ஜிஆர் கார்த்தி சிறப்பாக அவனியாபுரம் பி எஸ் மணிபாய் மாடு அப்படியே நிப்பாட்டுங்க. இதான் கடைசி மாடு இந்த பேச்சுக்கு. சிவகங்கை மாவட்டம் ஈச்சேரி நாகலட்சுமி மாடு. மாடு ரிட்டர்ன் அப்படியே கவனமா இருங்க.
இப்படியே போயிரும் உள்ள.
அண்ணா இந்த பேச்சோட நிப்பாட்டுங்க. அண்ணா இந்த பேச்சோட நிப்பாட்டுங்க. எம்எஸ்கே அண்ணே, எம்எஸ்ஆர் அண்ணே, அப்படியே அப்படியே லாக் பண்ண சொல்லுங்க.
வாடா, உங்க பரிசு வாங்கிட்டு போறோம்டா.
இதான் அந்த பேச்சு முடிய போகுது. மாடு சூப்பர் மாடுப்பான். அவனியாபுரம் பி எஸ் மணிபாய் செல்வா சிவகங்கை மாடு ஈச்சனி ராமலட்சுமி மாடு வெற்றி பெற்று ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணா அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே, நிப்பாட்டுங்கண்ணே. எம்எஸ்ஆர் அண்ணே என்னண்ணே சார்? மதுரை மாவட்டம் சாமணத்து முருகன் பால் பண்ணை தேவராஜ் மாடுப்பான். தேவராஜ் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பாரு. அப்படியே நிப்பாட்டுங்க, அவுத்தாதீங்கண்ணே. அப்படியே நிப்பாட்டி நிப்பாட்டி விட்டுறா விட்டுறா. நல்லா அப்படி நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத.
ஹலோ ஹலோ.
விட்டுறா விட்டுறா. ஒரு கூடி மட்டும். ஐயா ஐயா வீரர் வெற்றி பெற்றார், விட்டுருப்பாங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. எப்ப எல்லாரும் வெளில போங்க. அந்த மாட்டோட ஓனர் எவ்வளவு நேரமே அந்த மாடை நிப்பாட்டி வச்சிருக்கேன்.